ஹலோ கைஸ், அன்னைக்கு ஒரு நாள் அன்னூர் டு மேட்டுப்பாளையம் ரோட்ல லொக்கேட் ஆயிருக்க இந்த லலிதாஸ் அப்படின்ற ஹோட்டல்ல பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடலான்னு உள்ள போயாச்சு. போனோடனே நீட்டா இலை போட்டு குடிக்கிற மாதிரி மிதமான சூட்ல பார்த்தீங்கன்னா சுடுதண்ணி வச்சுருந்தாங்க. ஆம்பியன்ஸ் எனக்கு ரொம்பவுமே பிடிச்சிருந்துச்சு. அண்ட் சட்னி ஒயிட் கலரில் நல்லா சூப்பராக இருந்துச்சு. பார்க்குறக்கே சாப்பிட்ணுன்னு தோணுச்சு. சாம்பார் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு குட்டி பக்கெட்டில் வந்து வச்சுட்டு போயிருக்காங்க. நான் ஃபர்ஸ்ட் 2 இட்லி ஒரு வடை தான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். இட்லி பார்த்தீங்கன்னா 40 ருபீஸ் 2 இட்லி, வடை பார்த்தீங்கன்னா 22 ருபீஸ். இட்லி வந்து சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருந்துச்சுங்க. ரவா இட்லி மாதிரியே இருந்துச்சு. வடை வந்து கொஞ்சம் சூடு கம்மியாக இருந்தாலுமே சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஸ்மூத்தாக சூப்பராக இருந்துச்சு. எனக்கு பர்சனலாக பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே பிடிச்சிருந்துச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நான் தோசை ஆர்டர் பண்ணியிருந்தேன். மடக்கிடாதீங்க அப்படின்னு சொல்லி முடிக்கிறதுக்குள்ளே மடக்கி மொத்தமாக நொறுக்கிட்டார் அங்கே வந்தவர். தோசை சாப்பிட்றதுக்கு எப்பயும் போலங்க சூப்பராகவே இருந்துச்சு. அண்ட் தோசைக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா சரி வெண்பொங்கல் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு வெண்பொங்கல் வாங்கியிருந்தேன். அண்ட் ட்ரையாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு. பட் சாப்பிட்றதுக்கு நல்லா ஸ்மூத்தாகவே இருந்துச்சு. இது கம்ப்ளீட்டாக ஒரு வெஜ் ஹோட்டல். டோட்டல் பில் பார்த்தீங்கன்னா 356 ருபீஸ் நாங்கள் 3 பேர் சாப்பிட்டதுக்கு வந்திருக்கு. உங்களுக்கு ஒரு வேளை இந்த ஹோட்டல் தேவைப்படுச்சு அப்படின்னா அன்னூர் டு மேட்டுப்பாளையம் ரோட்டில் ஸ்டார்டிங்லேயே லொக்கேட் ஆயிருக்கு. இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிங்க. டாடா, பாபாய்.